அந்த ஏகத்துவாதியினுடைய அந்த செயல்கள் ஏராளமான மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையிலே இருக்க வேண்டும் என்றால் அவன் ஒரு மரமாக, தனி மரமாக இருக்கக்கூடாது, அது ஒரு தோட்டமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்படி? வல்தக்கும் மின்கும் உம்மா, நீங்கள் ஒரு சமுதாயமாக இருங்கள். பலமான பலனுள்ள ஆரோக்கியமான ஒரு மரத்தை போன்ற ஏகத்துவ கொள்கையை பயன் தருகிற மரத்தை போன்றிருக்கிற ஏகத்துவாதி ஏற்றிருக்கிறானே, அவன் தனித்து செயல்படக்கூடாது, சமுதாயமாக இருக்க வேண்டும். எதற்காக? யதுஊன இலல் கைர், நன்மையை நோக்கி அழைப்பதற்காக. வயமுரூன பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவதற்காக. வயன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுப்பதற்காக. வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யாரை வெற்றி பெற்றவர்கள் என்று சொல்கிறான்? நான்கு பண்புகளில் உள்ளவர்கள் வெற்றி பெற்றவர்கள். தீமையிலிருந்து மக்களை விலக்கக்கூடியவர்கள், அந்த மக்களை நன்மையை நோக்கி அழைக்கக்கூடியவர்கள், அந்த நன்மையை ஏவக்கூடியவர்கள். இந்த மூன்று காரியத்தையும் சமுதாயமாக இணைந்து கட்டுப்பட்டு செயல்படுத்தக்கூடியவர்கள். ஒரு சமூகமாக செயல்படுகிற கட்டுப்பாடு, ஒருமித்த நிலைப்பாடு, ஒரு கூட்டமாக செயல்கின்ற ஒரு ஒற்றுமை, அனைவரையும் இணைத்து செல்கின்ற ஒருங்கிணைப்பு, அந்த கூட்டமைப்போடு செல்கின்ற ஏகத்துவ அழைப்பு பணி, அதனால் ஏற்படுகிற நன்மை ஏவுதல் என்கிற பிரச்சார பணி, அதன் மூலமாக தீமைக்கு எதிராக செய்கின்ற களப்பணி, இப்படி செய்பவர்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.